வணக்கம். அந்த காலத்தில் மாடுகள் கறக்கும் பாலில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருந்ததன் காரணம் இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இன்னும் சில வீடுகளில் அரிசி களையும் நீரை ஊற்றி வைக்கிறதுக்குன்னே பானைகளை தனியாக வச்சுருப்பாங்க. அதில் சேர்ற தண்ணீரையே கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க. அதை சேகரித்து மாடுகளுக்கு குடிக்க தொட்டியில் ஊற்றுவது வழக்கம். இந்த சத்து மிகுந்த நீரை குடித்ததால் தான் மாடுகள் சத்துள்ள பாலை தந்ததுன்னு சொல்லுவாங்க. இதன் மகத்துவம் தெரியாமல் நம்ம அரிசி களைந்த நீரை வீணாக்கி வருகிறோம். இந்த பதிவில் அரிசி களைந்த நீரின் நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அரிசி கார்போஹைட்ரேட் நிறைந்ததுன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். நாம் கழுவி கீழே ஊற்றும் அரிசி கழுவிய நீரில் கார்போஹைட்ரேட்டுகளுடன் அமினோ அமிலங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், தாதுக்கள், வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் இ போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால இதை உபயோகித்து அழகு முதல் ஆரோக்கியம் வரை எண்ணற்ற பலன்களை அடையலாம்னு சொல்லப்படுது. அவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வறட்சியான தலைமுடிக்கு ஷாம்பு பயன்படுத்துனதுக்கு அப்புறமா அரிசி களைஞ்ச நீர்னால வேர்க்கால்களில் படும்படி தேய்த்து நுனி வரைக்கும் அலசணும் அப்படின்னா முடிக்கு வலிமையும் இயற்கையாகவே பொலிவும் கிடைத்து வறட்சி நீங்கி பளபளப்பாகும். எண்ணெய் வழியும் சருமம் கொண்டவங்க இதை பயன்படுத்தி முகம் கழுவினால் அதிகப்படியான எண்ணெய் உற்பத்தியை கட்டுப்படுத்தி சீரான சருமத்தை பெற முடியும். தூய்மையான மெல்லிய பருத்தி துணியை அரிசி கழுவிய நீரில் நனைச்சு அதை முகத்தின் மீது கொஞ்ச நேரம் மென்மையாக துடைத்தால் அல்லது மூடினால் சருமத்தில் உள்ள துளைகள் மறைந்து சருமம் பொலிவுடன் இருக்கும். தேங்காய் எண்ணெயுடன் கொஞ்சமாக அரிசி நீரை கலந்து நன்றாக குழைத்து மசாஜ் பண்ணும்போது சருமத்தில் படிந்திருக்கும் இறந்த செல்கள் நீங்கி இளமை தோற்றம் பெற முடியும். உடம்புல வெப்பநிலை அதிகரித்து சூடாக உணர்ந்தால் அரிசி நீரை கொஞ்சமாக உப்பு சேர்த்து உட்கொண்டோம் அப்படின்னா வெப்பம் குறைந்து குளிர்ச்சியாக உணர முடியும். அரிசி கழுவிய நீரை குளியலிலும் சேர்க்கலாம். குளியர் குளிக்கிற நீரில் நம்ம கலந்து குளித்தோம் அப்படின்னா மன அழுத்தமும் பதற்றமும் நீங்கி புத்துணர்வு கிடைக்கும். குழந்தைகளின் காலில் சக்தி இல்லாமல் நிக் நிற்காம இருந்தாங்க அப்படின்னா அரிசி கழுவிய நீரை கால்களின் மேல் ஊற்றி சிறிய அழுத்தம் தந்து பிடிச்சு விட்டாங்கன்னா கால்களில் இருக்கிற எலும்பு பலம் பெறும் அப்படிங்கிறது பாட்டி காலத்து நம்பிக்கை. நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், குழந்தை வந்து சீக்கிரமாக நடக்கலை அப்படின்னா குழந்தைக்கு காலில் சக்தி இல்லைன்னு சொல்லிட்டு அரிசி கழுவிய நீரில் காலை கழுவி கழுவி கொடுப்பாங்க. இப்படி தினமும் அரிசி கழுவிய கே நீரில் கால்களை நல்லா மசாஜ் பண்ணி ஊற்றி விடும்போது குழந்தைங்க பலம் பெற்று சீக்கிரமாக நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி அரிசி நீரை சருமத்தில் பயன்படுத்தும் போது இதில் இருக்கிற மாவுச்சத்தினால் வெடிப்பு, முகப்பரு, தோல் அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அத்துடன் தினமும் இதை முகத்தில் தேய்ச்சி கழுவுனோன்னா கருமை நீங்கி நிறம் மாறி வருவதை நம்மால் கண்கூடாக காண முடியும்.
அரிசியை நல்ல தண்ணீரில் சுமார் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வடிகட்டி மூலம் வடித்து சுத்தமான பாத்திரத்தில் சேமித்து கொண்டு தேவைப்படும் போது உபயோகித்து மீதத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாளும் பயன்படுத்தலாம். அரிசி களைந்த நீர் இளமையிலேயே வயதானது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தும் பிரச்சனைகளை சரி செய்யவும் சருமத்தை ஈர ஈரப்பதத்துடன் வச்சுக்கிறதுக்கும் உதவி செய்யுது. அரிசி கழுவிய நீரை நம்ம நேரடியாக இல்லாமல் நம்ம உணவுகள்லையும் பயன்படுத்த முடியும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம திணை இல்லைனா ஓட்ஸ் இல்லைனா அவல் இந்த மாதிரி ஏதாவது சமைக்கிறதா இருந்தால் சாதாரண தண்ணீருக்கு பதிலாக அரிசி கழிஞ்ச தண்ணீரை நம்ம சேர்த்துக்கலாம். இதனால் அந்த உணவு கூடுதல் சத்தான சுவையான உணவாக மாறும். மேலும் ஊட்டச்சத்து மதிப்பையும் அதிகரிக்கும். அரிசி நீரில் இருக்கிற மாவுச்சத்து தானியங்களை மென்மையாகவும் மிருதுவாகவும் ஆக்கும். அரிசி கழுவுன தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்திஸ் அப்புறம் மில்க் ஷேக்ஸ் பண்ணும்போது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் அடிக்கும்போது தண்ணீருக்கு பதிலாக அரிசி தண்ணீரை சேர்த்துக்கலாம். இது வந்து நிறைய ஊட்டச்சத்துக்களை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி அரிசி நீரை சூப்களுக்கான நீராக பயன்படுத்தலாம். சூப் பண்ணும்போது தண்ணீருக்கு பதிலாக அரிசி கழுவிய தண்ணீரை ஊற்றலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது இது ஊற்றும் போது நம்ம இயற்கை எதுவும் கெட்டியாக க்ரீமோ இல்லைனா மாவோ சேர்க்க வேண்டிய தேவை இருக்காது. இயற்கையாகவே கெட்டியாயிடும். இந்த தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சூப், அப்புறம் பருப்பு சூப், அப்புறம் ஏதாவது சிக்கன் சூப்புகளில் பயன்படுத்தலாம். ரொம்பவுமே நல்லது. அதோட ஊட்டச்சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இறைச்சி அல்லது காய்கறிகளை சமைச்சதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தில் கெட்ட வாடை போகிறதுக்கு அரிசி கழுவுன நீரை நம்ம யூஸ் பண்ணலாம். கஞ்சி மற்றும் ஓட்மீல் ஆகியவை அரிசி நீரில் சமைச்சா ரொம்ப சுவையாக இருக்கும். ஓட்ஸ் அல்லது கஞ்சியில் வழக்கமான தண்ணீருக்கு பதிலாக அரிசி தண்ணீரை சேர்ப்பது கிரீமி அமைப்பையும் லேசான சுவையையும் கூட்டி கொடுக்கும். பழங்கள், கொட்டைகள் அல்லது லவங்க பொடியை சேர்ப்பது இன்னும் சுவையை அதிகரித்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வாட்டர் சூப்னே தனியாக செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் எளிமையான சத்தான சூப். இதுக்கு வந்து அரிசி தண்ணீரை கொஞ்சமாக உப்பு மற்றும் மிளகுத்தூள் சேர்த்து கொதிக்க வைக்கணும். நம்ம விரும்புனா அது கூட கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஏதாவது துண்டுகளையும் சேர்த்துக்கலாம். இது லேசான உணவாக அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் சிறந்தது. ஒரு லேசான சத்தான சூப், எளிதில் ஜீரணமாகும், நோயின் போது உற்சாகம் அளிக்கும். அரிசி நீரில் இருக்கிற கார்போஹைட்ரேட்டுகள் சூப்பிற்கு கெட்டித்தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி சப்பாத்தி அல்லது ரொட்டி மாவு பிசையும் போது அரிசி தண்ணீரை சேர்த்து நம்ம பிசையலாம். தண்ணீருக்கு பதிலாக அரிசி தண்ணீரை பயன்படுத்தினோன்னா சப்பாத்தி மென்மையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் சுவையாகவும் இருக்கும். மேலும் அவை நீண்ட காலத்திற்கு மென்மையை தக்க வைத்து கொள்ளும். அதே மாதிரி நம்ம அரிசி கழுவுன நீரை இட்லி மாவு இல்லை ஆப்ப மாவு அரைக்கும் போது கூட நம்ம தண்ணீர் சேர்ப்போம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நம்ம வெறுமனே தண்ணீர் சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த அரிசி கழுவுன தண்ணீரை சேர்க்க முடியும்.
நம்மளால் எந்த விதத்துலேயும் நம்ம சில நேரம் வந்து ரொம்ப அவசரமாக சமையல் பண்ணுவோம். அப்போ இந்த தண்ணீரை நம்மளுக்கு உபயோகப்படுத்துறதுக்குன்னு அவகாசம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணீரை வீணாக்காமல் அப்போவும் நம்ம செடிகளுக்கு ஊற்றலாம். அதே மாதிரி வீட்டில் நாய் இருந்தது அப்படின்னு சொன்னால் நாய்க்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக அரிசி களைஞ்ச தண்ணீர் கொடுக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் மாடுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மாடுகளோட குடிக்கிற தண்ணியில் குடி தண்ணி இதில் கொண்டு போய் கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முடி உதிர்தலுக்கு வெறும் அரிசி கழுவிய தண்ணீரை மட்டும் பயன்படுத்துறதுக்கு பதிலாக அந்த நீருடன் நெல்லிக்காய் சாறு கலந்து மசாஜ் பண்ணிவிட்டு வாரத்திற்கு ஒரு முறை இந்த மாதிரி மசாஜ் பண்ணி ஒரு இருபது நிமிடங்கள் கழி கழிச்சிட்டு குளிர்ந்த நீரால் நம்ம தலை அலசும் போது இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் முடி கொட்டுறதை தடுக்கிறதோடு தலைமுடி வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கும். அதே மாதிரி நெல்லிக்காய் சேர்க்கறதுக்கு பதிலாக நம்ம வெந்தய தண்ணீரையும் அரிசி கழுவுன தண்ணீரையும் சேர்த்து உச்சந்தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு இருபது நிமிடங்கள் கழித்து குளிக்கும்போது நமக்கு இன்னுமே நல்ல ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி நம்ம அரிசி கழுவிய நீருடன் கொஞ்சமாக ரோஸ்மெரி எண்ணெயையும் கலந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிடங்கள் கழித்து குளிக்கும்போது இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் தலைமுடியின் வளர்ச்சிக்கு உதவி செய்யுது. இது மாதிரி பல வழிகளில் அரிசி கழுவுன நீரை பயன்படுத்த முடியும். அரிசி கழுவுன தண்ணீரில் இந்த மாதிரி பல வழிகளில் நம்ம அந்த நீரை உபயோகப்படுத்த முடியும். அதுவும் பயனுள்ள வகையில், அதுவும் நமக்கு மற்ற பொருட்கள் உபயோகப்படுத்தும் போது கிடைக்காத பலன்கள் இந்த அரிசி கழுவுன தண்ணீரில் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்கின் கேருக்கு, அதே மாதிரி ஹேர் கேருக்கு, அதே மாதிரி உணவுப் பொருளாகவோ இல்லை செடிகளுக்காகவோ ஏதாவது ஒரு விதத்தில் இந்த அரிசி கழுவுன தண்ணீரை வீணாக்காமல் பயன்படுத்துங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.